ம் ரொம்ப அருமையாக இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. கொள்ளு பயன்படுத்தி நான் தோசை, சாதம், தொகையல்னு நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இன்னொரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொள்ளு பொடி செய்ய போகிறோம். இது நீங்கள் இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடிக்கு நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ முதல்ல நான் வந்து கொள்ளை தான் வறுக்க போகிறேன். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது two fifty M L cup measurement. So first இது நல்லா சிவக்க வறுத்துக்கணும். ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு கொள்ளை நல்லா வறுத்துக்கணும். ஏன்னா அது கம்ப்ளீட்டாக ரோஸ்ட் ஆகணும். நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கணும். பாருங்கள், நல்லா வறுப்பட்டிருக்கு. நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலருக்கு மாறி இருக்குது. நான் வந்து இது விடாமல் நல்லா வறுத்துருக்கேன். ஸோ நீங்கள் விட்டு விட்டு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீஞ்சிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி விடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஈவன் ரோஸ்ட் வரும். ஸோ இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொள்ளை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ கொள்ளை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஆற விடணும். அடுத்து கால் கப் அளவுக்கு உளுந்தை வறுக்க போகிறேன். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்ல சிவக்க வறுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நல்ல ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். ஸோ இது நல்லா ரோஸ்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பவுடர் நல்லா ட்ரையாகவும் எந்த மாய்ஸ்சர் இல்லாமல் ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ பாருங்கள், இது நல்லா வறுத்துருக்கேன், நல்லா வாசனையும் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்து நம்ம காஞ்ச மிளகாவை வறுத்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து நாலு குண்டூர் மிளகா எடுத்திருக்கேன். அதே மாதிரி நாலு காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகா கலர் நல்ல கலருக்காக எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுமே சேர்த்து வறுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு குண்டூர் மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் மாற்றி வச்சிடலாம்.
அடுத்து இதில் அஞ்சு பல்லு பூண்டு சேர்க்குறேன். இது சின்ன பூண்டு பல்லு தான் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். அடுத்தது இதில் ரெண்டு சின்ன துண்டு புளி சேர்க்குறேன். ஸோ எனக்கு அந்த மைல்டு லைட்டு அந்த புளிப்பு ஃப்ளேவர் பிடிக்கும். இது போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான் புளி, உங்களுக்கு வேண்டான்னா இதை சேர்க்க வேண்டாம். பூண்டை ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்த பிறகு அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்க்குறேன். ஸோ இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம தனியாக மாற்றி வச்சிடணும். ஸோ இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. முதல்ல நான் வந்து மிளகா தான் அரைக்க போகிறேன். ஸோ மிளகால காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம கொள்ளையும் உளுந்தும் மெதுவாக இதில் சேர்த்துக்கலாம். கொள்ளும் உளுந்தும் கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு மிக்சர் ஜாருக்கு. இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்க்குறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ நான் லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம பூண்டு ஜீரகமும் புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சிடணும். கொள்ளு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அரைச்ச கொள்ளு பொடியை நம்ம பிளேட்டுக்கு மாற்றி கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். பொடியை கம்ப்ளீட்டாக ஆற விட்டு நம்ம பாட்டிலுக்கு மாற்றி வச்சிடலாம். கொள்ளு பொடி பிரமாதமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து நல்லா தாராளமாக வச்சு தட்டில் நிறைய எண்ணெய் நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த இட்லியை தொட்டு சாப்பிட்டா இருக்கும் பாருங்க. எனக்கு பொடி அரைச்சி கொஞ்சம் பசி வந்துருச்சு, அதனால இன்னொரு பீஸ் சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க ஃப்ளேவர்ஸ் எல்லாமே. அந்த நல்லா ரோஸ்ட் பண்ண அந்த கொள்ளு ஃப்ளேவர் நல்லா நல்லா தெரியுது. காரம் எல்லாமே எனக்கு ரொம்ப காரம் பிடிக்காது, அதனால நான் கரெக்டாக நான் போட்டிருக்கேன் உப்பு காரம் எல்லாமே. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா எக்ஸ்ட்ரா மிளகா போட்டுக்கலாம்.
ம், ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல ஆரோக்கியமான ரொம்பவே அருமையான இந்த கொள்ளு பொடி நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.